வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ரொமான்டிக் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். துளசி மனசை வந்து வெற்றி ஜெயிக்கிறாங்க, வெற்றி மனசை நம்ம துளசி வந்து ஜெயிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. துளசி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம வெற்றி, மேடம் என்ன மேடம் எப்போதுமே என்கிட்ட வந்து சரியாக பேசக்கூட மாட்டேங்கிறீங்க, நான் உங்களோட ஹஸ்பண்ட், அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வெற்றி அது என்னை விட உங்களுக்கும் தெரியணும், என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை உருப்படியாக செஞ்சுருக்கீங்களா, என்ன வேணும்னு கேளுங்க மேடம், உங்களுக்காக நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியல. ஓகே நீங்கள் ஒய்ஃப் தானே, சொல்லிக் கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன், என்ன வேணும்னு சொல்லுங்கள், பத்து நிமிஷத்தில் அது எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். நான் ஒரு கோடி ரூபாய்க்கு ஏதாவது கேட்டால் கூட உங்களுக்கு இருக்கிற வசதியை வச்சு நீங்கள் வாங்கி தருவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது யாரோட காசு? எல்லாம் நம்ம காசு தான் மேடம். உங்கள் அப்பா செலவு பண்ணாருன்னா ஏன் செலவு பண்ணாருன்னு யாராவது கேட்க முடியுமா? அது எப்படி கேட்க முடியும்? சரி, அதுவே நீங்கள் செலவு பண்ணால் அம்மா கேட்பாங்க, அண்ணி கேட்பாங்க, அண்ணன் கேட்பாங்க, ஏன் அப்பா கூட கேட்பார். அப்படி இருக்கும்போது அது எப்படி உங்கள் காசாக இருக்க முடியும்? உங்கள் காசில் நீங்கள் ஏதாவது எனக்கு வாங்கித்தாங்க, அது என்னவா இருந்தாலும் சரி, என் புருஷன் எனக்காக வாங்கி தந்தாங்கன்னு நான் வந்து நினச்சிப்பேன். அதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு கணக்கு காட்டிட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கி தரதும் ஒன்று தான், எனக்காக நூறு ரூபாய்க்கு பூ வாங்கி தந்து உங்கள் உழைப்பில் வாங்கி தந்தாலும் ஒன்று தாங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் எனக்காக வேலைக்கு போகணுன்னு நான் சொல்லலை, என்னை நல்லா பார்த்துக்கணுன்னு நான் சொல்லலை, நீங்கள் உங்கள் வாழ்நாளில் என்ன தான் லட்சியமாக வந்து வச்சுருக்கீங்க? அப்பா பின்னாடி போவீங்க, அப்பாவுக்கு ஆதரவாக நிற்பீங்க, அப்பாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு யோசிப்பீங்க, நல்ல காரியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட்டால் உங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் எதுவும் இருக்கா? வாழ்க்கையில் இதெல்லாம் சாதிக்கணும்னு ஏதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா? இல்லை மேடம், இது நாள் வரைக்கும் நான் அப்படி யோசிச்சதே இல்லை. அப்பா அப்பானே இருந்துட்டேன், அப்பாவை ஜெயிக்க வைக்கணும் அவ்வளோதான். எல்லா ஏரியாலையும் நான் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கொடுத்தாலும் பணங்காசுன்னு நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இதை நான் யோசிச்சதே இல்லை, இதுக்கு தான் கல்யாணம் பண்ணும் போல இருக்குது, இப்படியெல்லாம் கேட்குறதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன வெற்றி, யோசிக்கிறீங்களா இல்லை கஷ்டப்படுறீங்களா? ஆமாம் மேடம், இதுவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்து தாலி கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, இந்த கேள்வியை நீங்கள் முன்னாடியே கேட்டிருப்பீங்க, எனக்கும் எல்லாம் வந்து புரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியலை. அந்த இடத்துல நம்ம துளசிக்கு க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. போய் ஆக வேண்டிய வேலையை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, என்ன பண்ணலாம், நம்ம வேலை கேட்டு போனால் நிச்சயம் எவனாவது ஒருத்தனாவது தருவானா, அது ரொம்ப கஷ்டமாச்சே, எவனுமே தரமாட்டான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உச்சகட்டத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றி உனக்கு என்ன தாண்டா வரும், எங்கே போய் வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி ஏதாவது கடைக்கு போய் வேலை வந்து பார்த்துட்டு வருவோன்னு சொல்லிட்டு ஒரு வேலை கேட்கறதுக்காக ஒரு சாப்பாடு கடைக்கு போகிறாங்க. நான் காய்கறி நல்லாவே வந்து நறுக்குவேன், சமைக்க கூட செய்வேன், எனக்கு ஏதாவது வேலை வந்து தாங்க. தம்பி நீங்கள் யார்? இங்கே இந்த ஏரியாவில் மொத்தம் இரநூறு முந்நூறு கடை இருக்குது. அவ்வளோ கடையை கூட ஒரே நேரத்தில் நீங்கள் விலைக்கு வாங்கி நிர்வாகம் பண்ணலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு நான் என் கடையில் வேலை வந்து தரணுமா? அதுவும் காய்கறி எல்லாம் கட் பண்ணி சமையல் வேலைக்கு நான் எடுக்கணுமா? என்ன தம்பி சொல்கிறீங்க, காமெடி பண்ணாமல் போங்க தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைண்ணே நான் வேலை பார்க்குறேன் தம்பி, நான் எதுவும் சொல்ல தம்பி, போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா இது, நம்மளை பற்றி தெரிஞ்சவங்களே வேலை தரலன்னா தெரியாதவங்க எப்படி தருவாங்க, நம்பிக்கை இல்லைன்ட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து போகிறாங்க. அங்கே வந்து போய் பார்த்தா இங்கே எதுவும் வேலை இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அவருக்கு இது தேவலாம், இவர் வேலை இல்லைன்னு தான் சொல்கிறாரு, உனக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லாமல் இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காக வந்து போகிறாங்க. எதுவுமே வந்து நடக்கிற மாதிரியே தெரில. கடைசியில் மூட்டை தூக்கி பார்த்தா என்ன, அதுவும் அரிசி மண்டியில் வந்து வேலை கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல தம்பி உன்னை பார்த்தா வாட்ட சாட்டமாக தான் இருப்ப, தூக்குவியா? ஒரு நாளைக்கு நூறு மூட்டையாவது தூக்கி வைக்கணும், மூட்டைக்கு அஞ்சு ரூபாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி தம்பி வேலையெல்லாம் செஞ்சு முடி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, தம்பிக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து போட்டு கொடுங்க, என்னென்ன ஸ்டாக்லாம் வந்து எங்கெங்கே ஏற்றணுமோ அதெல்லாம் வந்து ஏற்றி கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கேருந்து வந்து போகிறாங்க. நம்ம வெற்றி மாட்டுக்கும் சட்டையை கழட்டி வச்சுட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, தம்பி நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே, அச்சச்சோ இந்த வேலைக்கும் ஆப்பு வைக்கிறதுக்குன்னு இவங்க யோசிக்கிறாங்களே, இப்போ நான் என்னென்ன செய்வேன்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காரு நம்ம வெற்றி. இவர் மாட்டுக்கும் இந்த வேலைக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டாருன்னு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் இல்லைண்ணே, என்ன போல் ஏகப்பட்ட பேர் வந்து இருப்பாங்க, அவங்கள யாராவது ஒருத்தர் வந்து பார்த்துருப்பீங்க. இல்லைப்பா உன்னோட தோரணை இது எல்லாத்தையும் பார்க்கும்போது உன்னை பார்த்தா பணக்கார வீட்டு பையன் போல தான் தெரியுது, அது என்னன்னு தெரிலப்பா, சில பேரை பார்த்தா தெரியும் இல்லை, அதனால தான். அண்ணன் உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கா, ஏன் கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறியா? இல்லைண்ணே நான் பணக்கார வீட்டு பையனாக இருந்தா இங்கே ஏன்னா கஷ்டப்பட்டு வேலை பார்க்க போகிறேன், நீங்களே யோசிச்சு பாருங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி தம்பி வேலையை பாருங்கன்னு சொன்னோன்னே எல்லா முட்டையும் இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. தம்பி எப்படி வேலை பார்க்குறாங்க? ஓகே நல்லா தான் பார்க்குறாப்புல, இது எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணியாச்சா, அதுவும் இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே? ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி இன்றைக்கான வேலை அவ்வளோதான் இந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்த்த வேலைக்கு எழுநூற்றம்பது ரூபா கிட்ட வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இதை வச்சு நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இன்றைக்கி தூங்கலாம். நம்ம உழைச்ச காசு இன்றைக்கி எழுநூற்றம்பது ரூபா இருக்குது. காசு கம்மியாக இருந்தாலும் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. துளசி நீ இத்தனை நாளாக என்ன செஞ்சேன்னு கேட்டாங்க. அதுக்கு இது ஒரு விடையாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. நம்ம வெற்றி வரப்போ ஒரு ஐம்பது ரூபாய்க்கிட்ட மல்லிகைப்பூ வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்படியே பைய எடுத்துகிட்டு வராங்க. என்ன வெற்றி, எங்கே போயிட்டு வந்த? காலையிலேருந்து ஆளை காணுமே, நான் கூட வந்து ஏரியாவில் வந்து இருக்கியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்டப்ப இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அங்கே தான் இருந்தேங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே வந்து வராங்க. இந்தாங்க மேடம், இதில் நான் இன்றைக்கி உழைச்ச காசு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எழுநூறுவா கொடுக்குறாங்க. கூட மல்லிகைப்பூவும் இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே நீங்கள் என்ன மாற்றிருக்கீங்க தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. குளிச்சுட்டு வெளில வராங்க. அதுக்குள்ளே பூ எடுத்து தலையில் வச்சுக்கிறாங்க. என்ன செஞ்சுருப்பார், என்ன வேலைக்கு பார்த்துருப்பாரு அப்படின்னு சொல்லி வெற்றியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துளசியும். அப்பன்னு பார்த்து எங்கே வேலைக்கு போனீங்கிற மாதிரி கேட்ட உடனே, நான் எல்லா இடத்துலையும் வேலைக்கு கேட்டேனா அப்பன்னு பார்த்து, என்னப்பா ஒருத்தவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க, உனக்கு எப்படிப்பா நான் வேலை வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி வேணான்ட்டாங்க. இன்னொரு கடையில் பார்த்தா வேலை இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி மூட்டை தூக்குனேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. வெற்றி வெற்றி உங்களை கஷ்டப்பட்டு வேலை வந்து பார்க்க சொல்லலை. என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குதே, வேலை பார்த்தியான்னு கேட்டீங்க. நான் என்ன மேடம் படிச்சிருக்கேன், எனக்கு என்ன வந்து வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே நான் அப்பாவுக்கு பின்னாடி நிற்கிறது, எங்கள் அப்பாவை ஜெயிக்க வைக்கிறதுன்னு அந்த போக்கிலே இருந்துட்டேன். சரி வெற்றி, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தான் சொன்னேன், அதுக்குன்னு இவ்வளோ தூரம் இறங்கி போவேணாம், ஏதாவது யோசிங்க. இப்போ அப்பாவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, அவருக்கு தனியாக கேரேஜ் ஒன்று வைக்கணும்னு ஆசை இருந்துச்சு, அதே மாதிரி வச்சோம். இப்போ அண்ணனுக்கு அப்படியே வந்து அதை வந்து தொழிலை வந்து தட்டி தட்டி வந்து கொண்டு வரதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு புரியுதா? இப்படி டக்குன்னு கேட்டால் நான் என்ன சொல்லணும்னு தெரியல. நீங்களே எனக்கு என்ன வரும் என்ன வராதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வசதியாக இருக்கும். நான் உங்களோட புருஷன் தானே, நீங்கள் சொல்லக்கூடாதா? என்னை பற்றி என்னை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நான் யோசிச்சா தப்பாக தான் மேடம் யோசிப்பேன், நீங்கள் யோசிச்சா தான் கரெக்டாக இருக்கும். தயவு செஞ்சு நீங்களே பார்த்து சொல்லுங்கள், இது ஓகேவா இல்லையான்னு இந்த வேலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே, ஓகே தான், இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை, ஈஸியாகவே வந்து ஜெயிக்கலாம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன வரும் என்ன வராதுன்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சால் கரெக்டாக இருக்கும் முயற்சி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, நீங்கள் ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி நானும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், இது சரியாக வரலன்னா வேறு என்ன பண்ணலாங்கிற மாதிரி பால்கனியில் உட்காந்துக்கிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. எது எப்படியோ துளசி மேடமை இன்னைக்கு சிரிக்க வச்சாச்சு. நம்ம சொல் பேச்சை கேட்டு எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறவர் இப்படியெல்லாம் இறங்கி வந்திருக்காரு, இது ரொம்ப பெரிய விஷயந்தான்னு நம்ம துளசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பால்கனிலேருந்து நம்ம வெற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.